அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TNSET exam, Tamil Nadu state eligibility test exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான ஒரு டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு, ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் கட் ஆஃப் மார்க் வந்து நமக்கு எவ்வளோ மார்க் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கண்டினியூஸாக வந்து கேட்குறாங்க. அந்த கட் ஆஃப் மார்க்குங்கிறது ஃபிக்ஸ்டு மார்க்கு வந்து இந்த இடத்துல வந்து கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த TNSET exam notification வரும்போது அவங்க ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஆஸ் பேர் யூஜிசி நெட்டு அல்லது யூஜி சிஎஸ்ஆர் நெட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இனிமேல் கண்டக்ட் பண்ணக்கூடிய TNSET exam பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிஎஸ்ஆர் நெட் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்களோ அல்லது வந்து யூஜிசி நெட் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதுபடி தான் நாமளும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான், ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு, சார் லாங்குவேஜுங்கிறது போத் லாங்குவேஜில் வந்து கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போத் லாங்குவேஜில் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு உண்டான ஒரு பத்திரிக்கை செய்தி வந்து பார்த்திங்கன்னா கடைசி வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். பத்திரிகை செய்தி குறிப்பு, அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படும் TNSET exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வினா தேர்வின் வினாத்தாளானது தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த பத்திரிகை செய்தி குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்து கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி நம்ம வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வந்து கிளியராக இருக்கும். ஸோ உங்களுடைய கொஷின்ஸ் பேப்பர் பொறுத்த வரைக்கும் போத் லாங்குவேஜ் வந்து இருக்குது, தமிழ் அண்டு இங்கிலீஷ், ஓகேங்களா? ஆனால் இது ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வரும்போது என்ன ஆயிருந்தது கேட்டிங்கன்னா, ஒன்லி வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய ப்ராப்ளத்துக்கு பின்னாடி கண்டினியூஸாக இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரைஸ் ஆயிருந்துச்சு, இந்த மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போத் லாங்குவேஜ்லேயும் உங்களுக்கு உங்களுடைய வினாத்தாள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டவுட் வந்து கிளியராக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கட் ஆஃப் மார்க்குங்கிறது எப்படி சார் நம்ம வாங்குறது, எவ்வளோ cut off sir cut off mark வந்து இருந்தால் போதுமானது அப்படின்னு வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸோ கட் ஆஃப் மார்க்கு பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து எதுவுமே சொல்ல முடியாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. கட் ஆஃப் மார்க்கு பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு கிடையாது, ஓகேங்களா? ஃபிக்ஸ்டு மார்க்கு கிடையாது. இது வந்து முன்ன பின்ன வந்து ஓ இயர் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா டவுன் ஆகும், எப்படி வேணால் இருக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து இந்த TNSET exam வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்களோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷனும் வந்து இந்த கட் ஆஃப் மார்க்கில் வந்து நமக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும் போதாது. சப்போஸ் அப்ளை பண்ணிங்க மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஹையஸ்ட் மார்க் வந்து யார் எடுக்கிறாங்க, எந்த கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி வைஸாக தான் இதில் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வரும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த கட் ஆஃப் மார்க்குங்கிறது ஃபிக்ஸ்டு மார்க்கு வந்து கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வரும்போது அவங்க டிஎன் செட் எக்ஸாமில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூஜிசி நெட்டு அல்லது வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்ஆர் நெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த யூஜிசி நெட்டு இல்லைன்னா சிஎஸ்ஆர் நெட்டில் எப்படி வந்து தேர்வு வந்து நடத்தப்படுமோ அதே மாதிரி தான் நாமளும் வந்து தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யூஜிசி நெட்டு சிஎஸ்ஆர் நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் வந்து டூ டைம்ஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓ ஜூன் மந்த் ஒரு எக்ஸாம் ஒரு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மந்த்து ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கட் ஆஃப் மார்க் பொறுத்த வரைக்கும் ஜூன் மந்த்தில் ஒரு மாதிரி இருக்கும், டிசம்பர் மந்த்தில் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்து எவ்வளோ எடுக்கிறாங்களோ அது பேஸ் பண்ணி தான் கட் ஆஃப் மார்க் வந்து நமக்கு கொடுப்பாங்க எப்பயுமே. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த டிஎன் செட் எக்ஸாம்லேயும் வந்து இருக்கும். ஸோ TNSET exam வந்து ஃபிக்ஸ்டு மார்க்ஸ் வந்து கிடையாது, ஃபிக்ஸ்டு கட் ஆஃப் மார்க் வந்து கிடையாது, இவ்வளோ எடுத்திருக்கணும் அப்படின்னு வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ படிக்கிறது தெளிவாக படிக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் ஒன் ப்ளஸ் வந்து பேப்பர் டூ பற்றி நிறையா வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணியிருப்போம். பேப்பர் ஒன் வந்து மேக்ஸிமம் நீங்கள் படித்து தான் ஆகணும். மினிமம் ஒரு முப்பது கொஷின்ஸு இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்னாச்சும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுடைய ஸ்கோர் மார்க்கு இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான உங்களால் கட் ஆஃப் மார்க்கும் வாங்க முடியும். ஸோ இதை பற்றி வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருப்போம். ப்ளஸ் வந்து அதுக்கு உண்டான புக்ஸு கொஷின்ஸ் பேப்பர்லாம் அப்லோடு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதீங்க, வீடியோ பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கிளியராக இருந்திருக்கும். போத் லாங்குவேஜ்லேயும் உங்களுக்கு கொஷின்ஸ் பேப்பர் வந்து பாசிபிள் வந்து உண்டு. அதேமாதிரி இந்த கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் யார் ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அது பேஸ் பண்ணி ப்ளஸ் வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறீங்க, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் தனித்தனி கட் ஆஃப் மார்க் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சிஎஸ்ஆரில் எப்படி கட் ஆஃப் மார்க் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஜென்ரல் கேட்டகரி எடுக்கும்போது அவங்க எப் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு இந்த அளவுக்கு ரேஞ்ச் வந்து எப்பயுமே வந்து பர்சன்டேஜ் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து கொடுக்குறாங்க எப்பயுமே. ஓகேங்களா? ஜென்ரல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய கட் ஆஃப் மார்க்குங்கிறது உங்களுக்கு யூஜிசி நெட்டு இல்லைனா சிஎஸ்ஆர் நெட்டு பேஸ் பண்ணி எப்படி கட் ஆஃப் மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஜென்ரல் கேட்டகரியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஐம்பது இல்லைன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலேனாச்சும் நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, இது வந்து சேஞ்ச் ஆகும். சம்டைம்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபோர் எடுத்தீங்க மேலே தான் இந்த ஜென்ரல் கேட்டகரியில் பாஸ் பண்ண முடியும், கட் ஆஃப் மார்க் வந்து வரும். ஸோ அந்த மாதிரிலாம் வேரியேஷன் வந்து நிறையா இருக்குது. ஸோ மினிமம் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் உங்களால் ஈஸியாக வந்து கட் ஆஃப் மார்க் வாங்க முடியும் ஜென்ரல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த ஓபிசி கேட்டகரி வராங்க இல்லையா, ஸோ இந்த ஓபிசி கேட்டகரியிலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் நம்மளுடைய லக்கு அந்த கொஷின்ஸ் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா இந்த கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்ப குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாற்பத்தி மூணுலேருந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்குள்ளே இந்த வேரியேஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம். நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு எப்படி வேணாலும் உங்களுக்கு வரும். ஸோ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுலேருந்து இந்த ஐம்பதுக்குள்ளே எப்பயுமே வரக்கூடிய கட் ஆஃப் ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த நம்பருக்குள்ளே தான் எப்பயுமே வந்து இந்த ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய கட் ஆஃப் வரும். ஸோ இதே தான் உங்களுக்கு இந்த டிஎன் செட் எக்ஸாம்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா S C, S T, S C A and P W D அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இது இவங்களுக்கு வந்து மி இன்னமும் கொஞ்சம் கட் ஆஃப் வேரியேஷன் வந்து நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரும். தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஷின்ஸ் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த பர்சன்டேஜ் வந்து குறையும், கட் ஆஃப் மார்க் வந்து குறையும். சப்போஸ் கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குன்னா கட் ஆஃப் மார்க்கு இன்க்ரீஸ் ஆயிரும் உங்களுக்கு. தேர்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி செவன் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் வந்து எப்பயுமே அந்த கட் ஆஃப் மார்க் வந்து இருக்கும். ஸோ இது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபிக்ஸ்டு கிடையாது, சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் போதே சொல்லியிருப்பாங்க. சிஎஸ்ஆர் நெட்டு இல்லைன்னா யூஜிசி நெட்டு எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம எக்ஸாம் பேட்டர்னும் ஃபாலோ பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து அந்த கட் ஆஃபும் அப்படி தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அதுதான் இந்த இடத்துல வந்து முக்கியமானது. ஸோ அதே மாதிரி நம்ம சொல்லியிருப்போம், நிறையா தடவை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பேப்பர் டூ பேப்பர் ஒன்று வந்து இருக்குது. பேப்பர் டூவில் நீங்கள் நல்லா படிப்பீங்க, மேஜர் வந்து நல்லா படிப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பரை ஒன்று கான்சன்ட்ரேஷன் படித்து கொடுத்து நீங்கள் படிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கோர் மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப் வந்து வராது. ஸோ இந்த இடத்துல பேப்பர் ஒன்றுங்கிறது முக்கியமானது. நான் நிறையா டைம் வந்து வீடியோ வந்து அப்லோடு பண்ணிக்கிறேன். பேப்பர் ஒன்று படிங்க, பேப்பர் ஒன்று ஸ்டாண்டர்டாக ஒரு ஃபைவ் டாபிக்ஸ் சிக்ஸ் டாபிக்ஸ்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அதை பற்றி நிறைய வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருப்போம். நம்மளுடைய YouTube channel playlist T N SET exam சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷனுங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு டவுட்டுங்கிறது போத் லாங்குவேஜ்லேயும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க்குங்கிறது நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நம்பர் ஆஃப் கேண்டிடேட் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க அதில் வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்ப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க் வந்து எவ்வளோ எடுத்திருக்கிறாங்க, லோ லோயஸ்ட் மார்க் வந்து எவ்வளோ வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒரு கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து நமக்கு எப்பயுமே கொடுப்பாங்க. ஸோ இதில் இதை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ மார்க் இருந்தால் நம்ம பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி யாருமே படிக்காதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் வந்து ஹை ஸ்கோர் மார்க் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தெரியும், உங்களுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ஐம்பது மார்க்கு, நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ஐம்பது மார்க்குங்கிறது ஒரு நூறு மார்க்கு. ஓகேங்களா? அதேமாதிரி பேப்பர் டூங்கிறது டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நூறு கொஷின்ஸு உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு, டோட்டல் மார்க் வந்து இரநூறு. ஸோ டோட்டல் மார்க்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு மார்க்குக்கு வந்து கேட்க போகிறாங்க. ஸோ முந்நூறு மார்க்கு பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் ஐம்பது, இதில் வந்து நூறு மார்க்கு நமக்கு. அதே மாதிரி பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் நூறு கொஷின்ஸு எல்லாமே டூ மார்க் கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? சிங்கிள் மார்க் கிடையாது. பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூறு நூறு கொஷின்ஸு இரநூறு mark. So total number of questions வந்து முந்நூறு மார்க்கு. ஸோ இந்த முந்நூறு மார்க்கும் வரும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஒரு நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்கோர் மார்க் வந்து எவ்வளோ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி முப்பது டு இரநூத்தி நாற்பது மார்க் வந்து இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் இருக்கணும். நூற்றி தொண்ணூறுங்கிறது பிலோ மார்க்கு. ஸோ இதை காட்டிலும் நீங்கள் வந்து மார்க்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இது கிளியராக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முந்நூறுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறுக்கு மார்க்குனாச்சும் நீங்கள் எடுத்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் வந்து அந்த கட் ஆஃப் மார்க் வந்து வாங்க முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து கிளியராக இருக்கும். போத் லாங்குவேஜ்லேயும் கொஷின்ஸ் பேப்பருக்கு கட் ஆஃப் மார்க் பற்றி சொல்லியிருப்போம். அதேமாதிரி நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. எதுக்காக கேட்டிங்கன்னா வரக்கூடிய நாளில் நமக்கு TNSET exam ஏதாவது மிஸ்டேக் பண்ணிக்கிறோம், கரெக்ஷன் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்களா தெரியல, பட் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.